ஆதிதிராவிடர் பழங்குடி நலத்துறை சார்பில் தற்போது நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சரின் நிகழ்ச்சி குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று சமத்துவ நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன்படி இன்று பல்வேறு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். முதலாவதாக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் மணிமண்டபத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருக்கக்கூடிய படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சென்னை சைதாப்பேட்டையில் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய என் சி ராஜா நவீன கல்லூரி மருத்துவர் மாணவர் விடுதியை கட்டிடத்தை தற்பொழுது திறந்து வைத்து வருகிறார். குறிப்பாக மாணவர்களுக்காக தனியாக விடுதிகள் கட்ட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் என்பது எழப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய எம் சி ராஜா நவீன கல்லூரி மாணவர் விடுதியை கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்து அதனை பார்வையிட்டு வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் அரசு விழா என்பது நடைபெற இருக்கிறது. அதில் புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய விடுதி, பள்ளி கட்டிடங்கள், சமுதாய கூடங்கள், கற்றல் கற்பித்தல் அறைகள் என ஆயிரம் பழங்குடியினர் வீடுகள் ஆகியவற்றை திறந்து வைத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்க இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக விழா பேருரை ஆற்ற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று பல்வேறு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் அம்பேத்கர் பிறந்த நாளை குறிப்பாக சமத்துவ விழாவாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக திமுக சார்பில் அண்ணா அறிவாலயத்திலும் கூட சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்பு என்பது நடைபெற இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று பல்வேறு நிகழ்ச்சியிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க இருக்கிறார்.
தகவலுக்கு நன்றி செலினா.